Bihar தேர்தலில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியிலும் மறுபக்கம் NDA கூட்டணியிலும் தொகுதி பங்கீட்டில் மாபெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையில பிரசாந்த் கிஷோர் கட்சியில் இணைய போவதாக தகவல் வெளியாகி இருக்கு. நீங்க எங்களுக்கு இந்த தொகுதியை கொடுத்தா நாங்க உங்க கட்சியில தொடருவோம், இல்லையா எனக்கு அமைச்சர் பதவியும் வேணாம், என் கட்சியோட அங்கீகாரம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு மிக முக்கிய கட்சி சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது சாதனை முழுவ பொறுத்து தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Ko Pa Se சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. பீகாரோடைய தேர்தல் தேர்வி என்னைக்கு அறிவித்தார்களோ அன்னையிலிருந்து பீகாருடைய தேர்தல் களம் சூடு பிடித்திருக்குதுன்னு சொல்லலாம். நவம்பர் ஆறு முதல் கட்டம், நவம்பர் பதினொன்று இரண்டாவது கட்டம், நவம்பர் பதினாலு வாக்கு எண்ணிக்கைன்னு இது போன்ற செய்திகள்லாம் வெளியாயிடுச்சு. இப்ப அதுக்கடுத்து கட்சியோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, தொகுதி பங்கீடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆனா தொகுதி பங்கீட்டில் மாபெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. NDA கூட்டணி என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கிறவங்களும் தொகுதி பங்கீட்டுல சிக்கல், மகாபந்தன் என்று சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணியிலும் தொகுதி பங்கீட்டில் சிக்கல். அந்த தொகுதி பங்கீட்டில் ஒரு சில கட்சிகள் இந்த தொகுதியை கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் உங்க கட்சியிலேயே தொடருவோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி முந்தைய தேர்தலில் அந்த கட்சிகள் எல்லாம் யார் யார் கூட்டணியில் இருந்தாங்க, எத்தனை தொகுதிகளை வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத தெரிந்து கொண்டா மட்டும்தான் இப்ப இந்த தொகுதி பங்கீட்டில் எதனால சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது, எந்த தொகுதி அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறது முழு விவரமா நம்மளால அறிந்து கொள்ள முடியும். அதாவது நிதிஷ்குமார் அவர்கள் NDA கூட்டணி, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி, பிரசாந்த் கிஷோர் ஒரு ஜன் சுராஜ் கட்சி, இந்த மூன்று கட்சிகளிடையே தான் மும்முனை போட்டிகள் நிலவ போறதாக Bihar தேர்தல் களம் சொல்லுகிறது. NDA கூட்டணியோடைய முதல்வர் வேட்பாளராக நிதிஷ்குமார் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியோடைய முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அவர்களையும் அறிவித்து விட்டார். அப்ப who is fitted for C M கேண்டிடேட்ஸ்க்கு ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருந்தோம், தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தானே. ஒரு கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்த நிலையில நிதிஷ்குமாரை முதல்வர் வேட்பாளராக அமித்ஷா அறிவிக்க முடியாதுன்னு ஒரு கலவரம் ஏற்கனவே டெல்லியில போயிட்டு இருந்துச்சு. அவரை வந்து எழுபத்தைந்து வயது ஆனதுனால க அரசியல் வாழ்க்கையிலிருந்து தள்ளி வைக்கலாம்னு ஒரு சில பிளான்லாம் போட்டிருந்தாங்க. அதையும் தாண்டி நிதிஷ்குமார் அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தது ஒரு அரசியல் சூழ்ச்சமா இல்லை Bihar தேர்தலை ஒட்டியா அப்படிங்கிறது நம்ம பின்னாடி வரக்கூடிய செய்திகளில் பார்ப்போம். NDA கூட்டணியோடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் போன கடந்த தேர்தலில் எத்தனை தொகுதிகளை போட்டியிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி பதினைந்து தொகுதியில போட்டியிட்டு வெறுமனே நாற்பத்தி மூணு தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றதா தகவல் சொல்றாங்க. ஏன்னா அப்ப சிராக் பாஸ்வானை உள்ள இறக்குறாங்க. எதனால் இறக்குறாங்க? நிதிஷ்குமார் பல்டிகுமாரா இருக்கிறதுனால நிதிஷ்குமார் அவர்களை மட்டம் தட்டுவதற்காக சிராக் பாஸ்வானை இறக்குனாங்க அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் பேசுது. இப்போ நவம்பர் இருபத்தி ரெண்டோடைய பீகார் சட்டமன்ற அந்த பதவிக்காலம் முடிவடைகிறது. அதனால தான் தேர்தலும் நடக்க இருக்கிறது. தேர்தலை ஒட்டி பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. எப்படி எண்ணி எண்ணி இன்னிலிருந்து இருபத்தி மூணு நாட்கள் தான் இருக்கு. அதுக்குள்ள தொகுதி பங்கீடு கொடுக்கணும், பூத்தை ஆராயணும், எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த வேட்பாளரை நிற்க வைக்கணும் அப்படிங்கிற குழப்பெல்லாம் மகாத்பந்தன் கூட்டணியிலும் இருக்கு, என்டிஏ கூட்டணியிலும் இருக்கு. அப்படியாகத்தான் இப்போ பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் என்னென்ன கட்சிகள்னு பார்த்தோம்னா மதசார்பற்ற இந்துஸ்தானி அவா மோர்ச்சா, அடுத்து சிராக் பாஸ்வானுடைய கட்சி லோக் ஜன்சக் பார்ட்டி, அதற்கப்புறம் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா. இந்த கட்சிகள் எல்லாம் பாஜக கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள். இந்த கட்சிகள் போன இதுல இரநூத்தி பத்து தொகுதிகளில் போட்டி போட்டியிட்டு இருக்கிறாங்க. எழுபத்தி நான்கு தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் நிதிஷ்குமார் மட்டும் நூற்றி பதினஞ்சு தொகுதியில போட்டிட்டு வெறுமனே நாற்பத்தி மூணு தொகுதிகளை வெற்றி பெற்றார். இந்த நிலையில தான் சிராக் பாஸ்வான் என்ன கேட்குறாரு, நான் போன தேர்தலில் போட்டியிட்டேன், அதாவது போன தேர்தலில் மக்களவை தேர்தல் வந்தது, அப்போ ஐந்து தொகுதியில தான் போட்டிட்டு இருக்கிறாரு. அந்த ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். அதனால எனக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கு, எனக்கு வந்து நாற்பது டு நாற்பத்தைந்து தொகுதிகள் கண்டிப்பா இந்த தேர்தலில் வேணும்னு ஒற்றை காலில் நிற்கிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இவரு நாற்பது டு நாற்பத்தைந்து தொகுதிகள் கேட்கிறாரு. ஆனா பாஜக தலைமை அதை ஏற்பதற்கு மறுத்திருக்குது அப்படிங்கிற கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. ஏன்னா தலித்துகளுடைய தலைவராக சிராக் பாஸ்வான் பார்க்கப்படுகிறார். இப்ப இவர் இந்த இந்த தொகுதிகள் ஏற்கனவே ஒரு கேபினெட் மினிஸ்டர், இப்ப இந்த தொகுதிகள் கேட்கிறாரு, தலித்துகளுடைய வாக்கெல்லாம் அங்க போயிடும், அப்புறம் கூட்டணியில பிளவு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள், தொகுதிகள் பங்கீட்டிலேயே கூட்டணி பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி ஜித்தன் ராம் மாஞ்சி, அவர் தான் தலைவராக இருக்காரு. மதசார்பற்ற இந்துஸ்தானி அவா மோர்ச்சா இந்த கட்சி தலைவர் ஜித்தன் ராம் மாஞ்சி, இவரும் ஏற்கனவே ஒன்றிய அமைச்சராக இருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் பீகாருடைய தேர்தலில் போட்டியிடும் பொழுது எனக்கு, அதாவது அவர் சொல்றாரு, எங்களுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து தொகுதிகள் வேணும் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு அமைச்சர் பதவியெல்லாம் வேணாம், கட்சியோட அங்கீகாரம் தான் முக்கியம், அதனால எங்களுக்கு பதினஞ்சு தொகுதிகள் வேணும் அப்படிங்கிறாங்க. ஆனா பாஜக தலைமை என்ன சொல்றாங்க, கடந்த தேர்தலில் உங்களுக்கு ஏழு தொகுதி கொடுத்ததே பெருசு, இப்ப பத்து வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா ஜித்தன் ராம் மாஞ்சி அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்கள் கேட்குற தொகுதிகளை நீங்கள் கொடுத்தா உங்கள் கூட்டணியில் தொடருவோம், இல்லையா தேர்தல்லையே நாங்கள் போட்டியிடலை, வெளியிருந்து வேணா NDA கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களே தொகுதி பங்கீட்டில் சிக்கல், கடும் நெருக்கடியை சந்தித்துட்டு வராங்க. இதற்கு மத்தியில தான் பிரசாந்த் கிஷோர் தனிச்சையாக போட்டியிட போறாரு. சென்சுராஜ் பார்ட்டியில இவங்களாம் அங்கே போய் இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாக இருக்கு. இப்போ இவங்களாம் அங்கே போய் பிரசாந்த் கிஷோரோட இணைந்தார்களா? பாஜகவுடைய கட்சி ஏற்கனவே Bihar இல் பெரும்பான்மை பெரும் முடியுமா முடியாதா தெரியல. இவங்கெல்லாம் அங்கே போய் இணைந்துட்டார்களா? தேஜஸ்வி யாதவ் முதலிடத்திலும், அடுத்து பிரசாந்த் கிஷோர் இரண்டாம் இடத்திலும், nitishkumar மூன்றாம் இடத்தில் இருக்கிறாங்கன்னு சி ஓட்டர் லிஸ்ட் வந்தது. அப்போ பாஜக இந்த தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்திக்க இருக்கிறது அப்படிங்கிறது இந்த தொகுதி பங்கீட்டிலேயே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதே மாதிரி NDA கூட்டணியில மட்டும்தான் தொகுதி பங்கீட்டுல சிக்கலா, மகாத்பந்தன் கூட்டணியில சிக்கல் இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா அதுலேயும் கூட்டணி சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. முதல்ல மகாத்பந்தன் கூட்டணியில யார் யார் இருக்கிறா? ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவ் அவர்களுடைய இது, அப்புறம் காங்கிரஸ், அதுக்கப்புறம் இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் அவங்க, மார்க்சிஸ்ட் கட்சி, அதுக்கு அதற்கு பிறகு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, இந்த கட்சிகள் எல்லாம் இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. Bihar இல் வந்து இந்தியா கூட்டணி என்று சொல்வதை விட மகாத்பந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் கடந்த தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறாங்க. ஆர்ஜேடி நூற்றி நாற்பத்தி நான்கு தொகுதிகளை போட்டியிட்டு எழுபத்தைந்து தொகுதியை வென்றிருக்கிறாங்க. காங்கிரஸ் எழுபது தொகுதியில போட்டிட்டு வெறுமனே பத்தொன்பது தொகுதிகள் தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் பத்தொன்பது தொகுதியில போட்டிட்டு பன்னெண்டு தொகுதிகளை வென்றிருக்கிறாங்க. அதாவது ஆர்ஜேடி ஐம்பத்தெட்டு சதவீதமும் காங்கிரஸ் இருபத்தி ஏழு சதவீதமும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் அறுபத்தி மூன்று சதவீதமும் வென்றிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறாங்கன்னா, போட்டியிட்ட தொகுதிகளிலே அதிகமாக வென்றிருக்கிறது இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் தான். அதனால நாங்கள் இந்த முறை எங்களுக்கு முப்பது தொகுதிகள் வேணும் அப்படின்னு மகாத்பந்தன் கிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, சதவீதத்தை பாருங்க, எத்தனை தொகுதிகளை வெற்றி பெற்றாங்க விட போட்டியிட்ட தொகுதியிலே அதிகமாக வெற்றி பெற்றது இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல் தான். அதனால இந்த முறை எங்களுக்கு முப்பது தொகுதிகளை கொடுங்க, அதில் இருபத்தைந்துக்கும் மேலே இருபதுக்கு மேலே வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு ஒரு பக்கம் மகாத்பந்தன் கூட்டணியிலும் சர்ச்சை ஏற்படுத்தும் விதமாக இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் இதை வந்து எப்படி கையாள போகிறாங்க, கேட்ட தொகுதிகளை கொடுக்க போகிறாங்களா? ஏற்கனவே காங்கிரஸ்க்கு இதுக்கு முன்னாடி எந்த ஆதரவும் இல்லை. ஓட்சோர் விவகாரம் மூலமாக காங்கிரஸின் மூலமாக தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு பெரும் ஆதரவு கிடைத்திருக்கிறது. அப்ப இவங்க கேட்ட தொகுதிகள் எல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது காங்கிரஸ் தரப்புல இருந்து தெரிய வருது.
இரநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறதுல இரநூத்தி பத்து தொகுதிகளை பங்கிட்டு பாஜக, ஜே ஜேடியோ அவங்கெல்லாம் போட்டியிட போகிறாங்க. இவங்களும் இந்த தொகுதிகளை பங்கிட்டு போட்டியிட போகிறாங்க. இந்த போட்டியில் யார் வெற்றி பெற போகிறா? தேஜஸ்வி யாதவா, நிதிஷ்குமார் அவர்களா? நிதிஷ்குமார் அவர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து முதலமைச்சராக இந்த கூட்டணி அந்த கூட்டணி அப்படி தாவி தாவி முதலமைச்சர் ஆயிட்டாரு. இவர் போட்ட பக்கா பிளான் அங்கே மக்களுக்கெல்லாம் தெள்ள தெளிவாக வந்து தெரிய வந்து விட்டது. அதனால நிதிஷ்குமார் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு உறுதியாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே தெரிவிக்கிறாங்க. அதனால தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இல்லையா பிரசாந்த் கிஷோர் தான் முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம் யார் முதல்வர் ஆகுவார். நீங்க யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. தொடர்ந்து பீகார் தேர்தலுடைய முக்கிய செய்திகளை நம்முடைய சேனல்ல தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த செய்திகள்லாம் தெரிந்து கொள்ளணும்னா நம்முடைய சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.